வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
புடவையை பில் போட அனுப்பிவிட்டு நகைப்பிரிவிற்கு சென்றனர். பெண் வீட்டு முறைப்படி மாங்கல்யம் வாங்கப்பட்டது. தாலிக்கொடி தெரிவு செய்யும் போது மட்டும் விஸ்வேஸ்வரன் குறுக்கிட்டான். யாழ்வி கழுத்தை உறுத்தாத வகையில் 3 பவுனில் ஒரு கொடியை தேர்வு செய்ய, அவனோ 13 பவுனில் கனமான தாலிக்கொடியை தேர்வு செய்தான். இவ்வளவு கனமா எதுக்கு? ஜீன்ஸ் குர்த்தி போட்டுக்கிட்டு இவ்வளவு பெரிய தாலிக்கொடி போட்டுட்டு போனால் ஒரு மாதிரி வியர்டா இருக்கும். எனக்கு இதுவே போதும். அந்த மெல்லிய 3 பவுன் சங்கிலியை கையில் வைத்து கொண்டு அவள் கூற, ஏனோ கண்டிப்புடன் மறுத்தான் அவன். எல்லோருக்கும் தெரியணுங்கிறதுக்காக போடுறது தான் தாலிக்கொடி, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. அவன் அந்த 13 பவுன் தங்கச்சங்கிலியை விடுவதாக இல்லை. யாழ்வி, மாப்பிள்ளை விருப்பப்படியே எடு. அவளது அன்னையும் சித்தியும் காதை கடிக்க, சுற்றி இத்தனை பேர் இருக்கும்போது அவளால் அவனை மறுக்க முடியுமா என்ன? சரி என்று தலையாட்டி விட்டாள் வேறு வழியின்றி. தாலிக்கொடி பொண்ணுங்க நாங்க போடுறது, நீங்க எதுக்கு அதுல தலையிடுறீங்க? பில்லை கட்டி கொண்டிருந்தவனின் அருகே வந்தவள் யாரும் அறியாமல் அடிக்குரலில் முணுமுணுக்க, புடவையும் தான் நீ கட்டுறது, அதை மட்டும் ஓகேவான்னு எதுக்கு என்கிட்ட கேட்ட? திருப்பி கேட்டு அவள் வாயை அடைத்து விட்டான். கிளம்பும்போது ஒரு பையை ரகுவரனிடம் கொடுத்தான் விஸ்வேஸ்வரன். இது என்னங்க மாப்பிள்ளை? பணம் மாமா, கல்யாண செலவுக்கு வச்சுக்கோங்க. ஐயோ அதெல்லாம் வேண்டாம் மாப்பிள்ளை, கல்யாண செலவு பெண் வீட்டினுடையதுதான். பதறிப்போய் மறுத்தார் அவர். இருந்துட்டு போகட்டும், இது எனக்கும் கல்யாணம்தான். என்னுடைய கல்யாணத்துல என் பங்கும் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். தயவு செய்து வாங்கிக்கோங்க. அப்பொழுதும் அவர் தயங்க, இப்போ மட்டும் நீங்க வாங்கல, நான் கல்யாண ஏற்பாட்டை இங்க சென்னையிலேயே பார்க்க ஆரம்பிச்சிடுவேன் போலியாக மிரட்டினான். மறுக்க முடியாமல் பணத்தை வாங்கி கொண்டவருக்குள் ஒரு நெகிழ்ச்சி. அப்புறம் மாமா, எதுவா இருந்தாலும் என்கிட்ட தயங்காம சொல்லுங்க. புடவை தாலி வாங்குவது மாப்பிள்ளை வீட்டு முறை என கூற அவர் தயங்கியதை சுட்டிக்காட்டி அவன் கூற அவருக்கும் அது புரிந்தது. சரிங்க மாப்பிள்ளை, தலையாட்டி வைத்தார் அவர். அனைவரிடமும் விடைபெற்று அவன் கிளம்பிவிட நெகிழ்ச்சியுடன் மகளின் தலையை நீவிவிட்டார் ரகுவரன். நாங்களா தேடியிருந்தால் கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைத்திருக்குமான்னு தெரியலமா. அந்த கடவுளா பார்த்து உனக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கை இது. ரொம்ப சந்தோஷம். ஒரு தகப்பனாய் அவர் மனம் நிம்மதி கொண்டது. அவன் பணம் கொடுத்தது அவளுக்குள்ளும் சிறு நெகிழ்ச்சியை தோற்றுவித்திருந்தது. எந்த பெண்ணுக்குமே தன் கணவன் தன் பிறந்த வீட்டையும் நேசிக்கிறான் என்பது மகிழ்ச்சியைத்தானே கொடுக்கும். அடுத்தடுத்து நாட்கள் விரைய விஸ்வேஸ்வரனும் தனது அலுவலில் மூழ்கினான். திவ்யாவின் கொலை சம்பந்தமாக அவனுக்கு சிறு துரும்பு கூட கிடைக்கவில்லை. சிட்டியில் இருக்கும் அனைத்து அடியாட்களையும் சல்லடை போட்டு சலித்து விட்டான். அன்று யாழ்வியை தாக்க வந்த ரவுடிகளை மட்டும் கண்டறிய முடியவில்லை. எப்படி கண்டுபிடிக்க முடியும்? வேதவர்ஷன்தான் அனைவரையும் மும்பைக்கு அனுப்பிவிட்டானே. 8 மாதங்கள் யாரும் இந்த பக்கம் தலை வைத்து படுக்க வேண்டாம் என்ற கட்டளையோடு.
அவனுக்கு சக்கரவர்த்தியின் மேல்தான் சந்தேகம் இருந்தது. அவரும் இப்பொழுது சிறையில் இருப்பதால் அந்த சந்தேகத்தையும் அவனால் உறுதிப்படுத்தி கொள்ள முடியவில்லை. வேதவர்ஷன் இந்த அளவிற்கு இறங்குவான் என்று அவன் எண்ணியிருக்கவில்லை. வேதா பாடசாலைகளை அவன் திறம்பட நடத்தியது கூட அதற்கு காரணமாக இருக்கலாம். எனவே விஸ்வேஸ்வரனின் கவனம் வேதவர்ஷனின் மீது விழவில்லை. ஆக மொத்தம் திவ்யாவின் கொலை சம்பவம் கிணற்றில் போட்ட கல்லாகத்தான் இருந்தது. தொடரும். இதுதான் காதலா? அத்தியாயம் 11. முகச்சலிப்புடன் சோபாவில் சாய்ந்திருந்த வேதவர்ஷனின் நெற்றியை மலரையொத்த இரு கரங்கள் மென்மையாய் பிடித்துவிட்டன. தன்னருகில் வீசிய மல்லிகை பூவின் சுகந்தத்தை உணர்ந்து கொண்டவனின் உதடுகளில் ஒரு இளம் புன்னகை வந்தமர்ந்தது. அவனுக்கு தெரியுமல்லவா அந்த கரங்களுக்கு சொந்தக்காரி யார் என்று. கண்களை திறக்காமலேயே அந்த கரங்களை பிடித்து தன்னருகில் அமர்த்தியவன் அந்த பெண்ணின் மடியில் தலை வைத்து படுத்துக்கொண்டான். இப்பொழுது அவளது இதழ்களிலும் நாண புன்னகை. மென்மையாக தலையை பிடித்து விட்டவளின் செய்கையில் அவனது தலைவலி இருந்த இடம் தெரியாமல் பறந்துவிட்டது. Thanks D. நெற்றியை பிடித்து விட்டு கொண்டிருந்த கரங்களை பற்றி முத்தமிட்டவன் கண்களை திறந்தான். ரொம்பவும் தலைவலிக்குதாங்க, நான் வேணும்னா காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? கண்களில் கனிவு மின்ன வினவியவள் அப்படியொரு அழகாக இருந்தாள். அவள் கண்மணி, வேதவர்ஷனின் காதல் மனைவி. வெளியுலக வாழ்க்கையில் தன் தந்தையுடன் சேர்ந்து பல அக்கிரம காரியங்களை புரிபவன்தான் அவன். ஆனால் வீட்டில் அவளது மனைவிக்கு அவன் ஒரு காதல் கணவன் மட்டுமே. சொல்லப்போனால் அவனது உலகமே அவன் மனைவிதான். அவளை சந்தித்த முதல் நாளிலிருந்து இன்று வரை அவள் மேல் காதலை மட்டுமே பொழிபவன். அவளும் அவனுக்கு சளைத்தவள் அல்ல. கணவன் என்றால் அவளுக்கு உயிர். அவனது கண்ணசைவில் தன் வாழ்க்கையை நடத்தி கொள்ளும் சக தர்மினி அவள். தலை வலித்ததுதான், உன்னுடைய கைப்பட்ட உடனே அந்த வலியும் பறந்து போயிடுச்சு. கூறியபடியே அவன் அவளை தன்னை நோக்கி இழுக்க, ஹாலில் இருந்துட்டு என்ன விளையாட்டு இது? போலியாக சலித்தாலும் கணவனின் இழுப்பிற்கு வளைந்துதான் கொடுத்தாள். அதுதான் வீட்டில் யாரும் இல்லையே, அம்மாவும் தூங்க போயிட்டாங்க. கண் சிமிட்டியபடியே அவளது முகத்தை பற்றி தன்னை நோக்கி இழுத்தவன் அவளது இதழ்களில் புதைந்து கொண்டான். யாராவது பார்த்து விடுவார்களோ? சிறு தயக்கம் இருந்தாலும் கணவனது இதழ் முத்தத்தில் மயங்கித்தான் போனாள். வெகுநேரம் கழித்து விடுவித்தவனின் உதடுகளில் ரகசிய புன்னகை வந்து அமர்ந்து கொண்டது. டிஃபன் எடுத்து வச்சிருக்கிறேன், சாப்பிட போகலாம் வாங்க. சாப்பிடத்தான் போகணும், ஆனால் டிஃபன் இல்லை, கறி விருந்து. கூறியபடியே எழுந்தவன் அவளை கைகளில் அள்ளி கொண்டாள். என்னங்க இது, சாப்பிட்டுட்டு போகலாம். அவளது செல்ல சினுங்கள் எங்கே அவனுக்கு கேட்டது. சாப்பிட தாண்டி போறேன். அவள் சினுங்க சினுங்க அவளை அள்ளிக்கொண்டு தங்களது படுக்கையறைக்குள் நுழைந்தான். அங்கு ஒரு கட்டில் யுத்தம் ஆரம்பமானது காதலோடு. திவ்யா என்ற அப்பாவி பெண்ணை சிதைத்தவனுக்குள்ளும் காதல் என்னும் இன்னொரு பக்கம். அவனது அக்கிரமங்கள் எதுவும் கண்மணிக்கு தெரியாது. அவளை பொறுத்தவரை கணவன் ஒரு நல்லவன், தன் மனம் அறிந்து நடக்கும் தன் இதய நாயகன். அவனுடைய மறுபக்கம் அவளுக்கு தெரிய வரும்போது இதே காதல் இப்படியே இருக்குமா?
நாளும் பொழுதும் மறைய இன்னும் ஒரு வாரத்தில் விஸ்வேஸ்வரன் யாழ்வி திருமணம். தன்னுடன் பணிபுரிபவர்களையும் தனது உயர் அதிகாரிகளையும் மட்டும்தான் அவன் அழைத்திருந்தான். அவனுக்கு திவ்யாவின் நினைவு வந்து போனது. உயிருடன் இருந்திருந்தால் அவளையும் கல்யாணத்திற்கு அழைத்திருக்கலாம் என்று எண்ணாமல் அவனால் இருக்க முடியவில்லை. அதை நினைக்கும் போதே அவனுக்கு ஆத்திரம் பொங்கியது. தன்னை பழிவாங்கத்தான் யாரோ திவ்யாவை கொலை செய்திருக்கிறார்கள் என்பதை அவன் உணர்ந்துதான் இருந்தான். இருந்தாலும் யார் என்று அவனால் கண்டறிய முடியவில்லை. சிட்டியை துடைத்து எடுத்த அவனுக்கு எதிரிகளுக்கா பஞ்சம்? அவன் எடுத்த நடவடிக்கைகள் அனைத்தும் அநியாயக்காரர்களுக்கு எதிரானது. அவன் மேல் கொலைவெறியுடன் சுற்றுபவர்கள் அதிகம். அதை அவனும் உணர்ந்துதான் இருந்தான். ஆனால் யாருக்குமே அவனை நெருங்கும் தைரியம் இருந்ததில்லை. ஒற்றை பார்வையிலேயே அனைவரையும் தள்ளி நிறுத்தி விடுவான். அதையும் மீறி அவனை எதிர்ப்பவர்களின் உடலில் உயிர் மட்டும்தான் மிஞ்சும். அவன் கொடுக்கும் அடி அப்படிப்பட்டது. தன்மேல் விழும் பார்வை இனி யாழ்வியின் மீதும் விழும். அவளுடைய பாதுகாப்புக்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும். அவன் நினைத்து கொண்டிருக்க அவனது நினைவின் நாயகியே அவனுக்கு அழைத்தாள். அது என்னவோ தெரியவில்லை, யாழ்வி என்ற பெயர் அவனது கைபேசி திரையில் ஒளிர்ந்தாலே அவனது இதழ்களுக்குள் புன்னகை வந்து அமர்ந்து கொள்கிறது. போனை எடுத்தவன் வழக்கம் போல் சொல்லு என்றான். நான் இன்னைக்கு சாயங்காலம் ஊருக்கு கிளம்புறேன் அவள் கூற அவன் புன்னகை விரிந்தது. அவனுக்கு தெரியும் அவனிடம் சொல்லாமல் அவள் செல்ல மாட்டாள் என்று. திருமணம் உறுதி செய்யப்பட்ட பிறகு அவள் இதையெல்லாம் இயல்பாக செய்தாள். ஒருவேளை சிறுவயதிலிருந்து அவளது தாய் தந்தையை பார்த்து வளர்ந்ததினால் அவளுக்கு இயல்பாகவே இந்த உணர்வெல்லாம் வந்துவிட்டதோ என்னவோ. ஒவ்வொரு முறை ஊருக்கு செல்லும் போதும் ஃபோன் செய்து அவனிடம் விவரம் கூறிவிட்டுத்தான் செல்வாள். மற்றபடி வேறு எதற்காகவும் அவள் அவனை அழைத்ததில்லை. இயல்பாக அவள் செய்த செய்கைகள் இருவரது மனதையும் நெருங்கச் செய்தது. இருவருமே அவர்களே அறியாமல் கணவன் மனைவி என்ற பந்தத்திற்குள் அடியெடுத்து வைக்க ஆரம்பித்தனர். அதற்காக இருவருக்குள்ளும் உயிர்காதல் கசிந்து உருகியதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். திருமணம் நிச்சயமாகிவிட்டது. இனி அவனிடம் கூறாமல் எதுவும் செய்யக்கூடாது என்ற எண்ணம் அவளுக்கு. அவள் கூறும்போது என்னவென்றே தெரியாமலேயே மனதுக்குள் தோன்றும் ஒரு அழகான உணர்வு அவனுக்கு. போயிட்டு வா. எப்பொழுதும் போல் அப்பொழுதும் அவள் கூறியது அவனுக்கு இதத்தை தர அவன் குரல் கனிந்து வந்தது. நீங்க எப்போ கிளம்புறீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி நான் கிளம்புறேன். நிறைய டேஸ் லீவ் எடுக்க முடியாது. ஓகே, எப்படி வருவீங்க? ஏனோ இதை கேட்கும்போது அவளுக்குள் சிறு தயக்கம். கார்ல தான். பார்த்து வாங்க, அது நீங்களே டிரைவ் பண்ணணும்ல, அதுக்காக சொன்னேன். கபிலனும் துரையும் என் கூட வருவாங்க. So don't worry. தன் மீதான அவளது அக்கறை அவனுக்கு இனித்தது. அப்ப சரி, நான் ஃபோனை வைக்கிறேன். அவள் ஃபோனை அணைத்துவிட சுழல் நாற்காலியில் சுழன்றபடி ஃபோனின் திரையையே பார்த்து கொண்டிருந்தான் அவன். தன்னை ஒரு பெண் தேடுகிறாள், தன் நலனின் மீது ஒரு பெண் அக்கறை கொள்கிறாள், அனைத்தும் அவனுக்கு புதிதுதான். ஆனால் வெகுவாக பிடித்தும் இருந்தது. தலையை உலுக்கி தன் அலுவலில் ஆழ்ந்தான் விஸ்வேஸ்வரன்.
நாட்கள் ஓட அவன் யாழ்வியின் ஊருக்கு கிளம்பும் நாளும் வந்தது. ஒரு முக்கியமான ஃபைலை லாக்கரில் வைத்துவிட்டு கிளம்பலாம் என்ற எண்ணத்துடன் அந்த ஃபைலை எடுத்துக்கொண்டு அலுவலகத்திற்கு வந்திருந்தான் விஸ்வா. சரியாக அந்த நேரம் கமிஷனரும் அவனது அலுவலகத்திற்கு வருகை புரிய இவனை கண்டதும், என்ன மேன் கல்யாண மாப்பிள்ளை, இன்னும் நீ கிளம்பலையா என்று வினவினார். இதோ கிளம்பிட்டேன் சார், இந்த ஃபைலை லாக்கரில் வைக்க வந்தேன். அவரிடம் கூறியபடியே லாக்கரில் வைத்து பூட்டியவன், நீங்க கல்யாணத்துக்கு வர்றீங்க தானே என்று வினவினான். நான் வராமலா, கண்டிப்பா ஃபேமிலியோட ஆஜராகிடுவேன். சிரித்தபடியே அவனை வழியனுப்பி வைத்தார். அவன், துரை மற்றும் கபிலன் மூவரும் அவனது காரில் கிளம்பினர். வெகுநேர பயணத்திற்கு பிறகு அவர்கள் யாழ்வியின் கிராமத்தை அடைந்த போது நேரம் மதியத்தை கடந்திருந்தது. ஊரே திரண்டு வந்து இவர்களை வரவேற்றது. வாங்க மாப்பிள்ளை, வாங்க தம்பி. டேய், மாப்பிள்ளையும் அவரோட நண்பர்களும் வந்துட்டாங்க, குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வா. ஆளாளுக்கு பரபரவென்று வரவேற்க அவனுக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்காதது ஒன்றுதான் பாக்கி. மாப்பிள்ளை வந்துட்டாராம், பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். கூட்டமாக வயதான பெண்மணிகள் வேறு வந்து அவனை காட்சி பொருள் போல் பார்த்துவிட்டு செல்ல அவனுக்கு ஒரு மாதிரி அவஸ்தையாகத்தான் இருந்தது. ஆனால் பாசத்துடன் அவனிடம் விசாரித்த ஒவ்வொருவரின் கண்களிலும் உண்மைதான் தெரிந்தது. கிராமத்து மனிதர்கள் அல்லவா, வெள்ளந்தியான குணத்துடன் பாசத்தை பொழிந்தனர். தானா அமைஞ்சாலும் நல்ல இடமாகத்தான் பிடிச்சிருக்க ரகுவரா. ஆளாளுக்கு பேச ஆரம்பிக்க நெளிந்தபடி நாற்காலியில் அமர்ந்திருந்தவனின் சங்கடத்தை ரகுவரன் கண்டு கொண்டார். சரி, எல்லோரும் அப்புறம் பேசிக்கலாம். மாப்பிள்ளையும் அவரோட நண்பர்களும் ஓய்வெடுக்கட்டும். சாயங்காலம் வேற நலங்கு இருக்கல்ல. அவனை சுற்றி நின்றிருந்தவர்களை விலக்கியவர், மாப்பிள்ள வாங்க, உங்களுக்காக பக்கத்தில் இருக்க வீட்டை ஒதுக்கியிருக்கிறோம் என்றபடி மூவரையும் அழைத்துச் சென்றார். இவரது வீட்டை ஒட்டிய பக்கத்து வீடு, அதுவும் வசதியாகத்தான் இருந்தது. துரையும் கபிலனும் ஒரு அறையில் தங்கிக் கொள்ள விஸ்வா ஒரு அறையில் தங்கிக் கொண்டான். ஒரு குளியலை போட்டு சற்று படுத்து எழுந்த பிறகுதான் புத்துணர்வாக இருந்தது. வீட்டிலேயே இருப்பது ஒரு மாதிரி இருக்கவும் மொட்டை மாடிக்கு செல்லும் படிக்கட்டில் ஏறினான். கபிலனும் துரையும் ஏதோ பேசிக்கொண்டு வெளியே அமர்ந்திருப்பதை கண்டவன், வாங்களேன், கொஞ்ச நேரம் மேலே போய் உலாவிட்டு வரலாம் என்று அவர்களையும் அழைத்தான். மூவரும் மொட்டை மாடிக்கு சென்றனர். இரு வீட்டையும் இணைப்பது போல் பொதுவாக அமைந்திருந்தது மொட்டை மாடி. இந்த வீட்டில் படியேறினால் அந்த வீட்டின் பின்பக்கம் சென்று இறங்கலாம், அந்தளவிற்கு பெரிதாக இருந்தது. மூவரும் பேசிக்கொண்டிருக்க இவர்களை தேடி சுட சுட காஃபியுடன் பஜ்ஜியும் வந்தது. இங்கே இருக்கீங்களா மாப்பிள்ளை? வீட்டுக்கு போய் பார்த்துட்டு நீங்க இல்லைன்னதும் மேலே வந்தேன் கூறியபடியே வந்தார் ரகுவரனின் தம்பி. அவருக்கு பின்னால் கையில் சிற்றுண்டி அடங்கிய தட்டை எடுத்துக்கொண்டு ஒருவன் வந்தான்.
சுப்பு, மாப்பிள்ளைக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் கொடு. கூடவே இருந்து இவங்களை கவனிச்சுக்கோ. அந்த வேலையாளுக்கு உத்தரவிட்டவர் விஸ்வேஸ்வரனுடன் சிறிது நேரம் பேசியிருந்துவிட்டு கிளம்பிச் சென்றார். கபிலனும் துரையும் வந்திருந்த சுப்புவுடன் அவர்களது கிராமத்தை பற்றிய பேச்சில் இறங்கிவிட, என்ன வந்ததிலிருந்து இவளை காணோம்? அவன் மனம் யாழ்வியை பற்றி எண்ணமிட ஆரம்பிக்க கலகலவென்ற சிரிப்பு சத்தம் அவனது செவியில் வந்து மோதியது. ரகுவரனின் வீட்டு பக்கம் இருந்துதான் அந்த சிரிப்பொலி கேட்க அவன் கால்கள் அந்த வீட்டின் மொட்டை மாடிக்கு நகர்ந்தன.